நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் டாக்டர் ஜி பிரபாகரன். எனது தகப்பனார் திரு கே குருசாமி நாடார். எனது ஊர் காமாட்சிபுரம், தேனி அருகே உள்ள காமாட்சிபுரம். நான் இந்த தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட காமராஜ் மருத்துவமனையின் செயலாளர். நமது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறை சார்பாக நமது முன்னோர்கள் தொன்று தொட்டு முதலில் ஆன்மீக பணி ஆரம்பித்து அதன் பின் அதன் பிற்பாடு கல்வி பணி தொடங்கினோம். இந்த கல்வி பணியானது நூறு ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்புற பணியாற்றி கொண்டிருக்கிறோம். தற்போது அடுத்த கட்டமாக மருத்துவ பணியில் இணைந்துள்ளோம். நமது உறவின்முறை பெரியவர்களால் இந்த காமராஜ் மெடிக்கல் மிஷன் என்பது காமராஜ் ஹாஸ்பிட்டல் அண்ட் காமராஜ் மருந்தகம் என்பதை உள் உள்ளடக்கி குறைந்த செலவில் மக்களுக்கு நிறைந்த மருத்துவம் செய்ய உறுதி கொண்டு இந்த மருத்துவமனை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனை பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது ஒரு வருடங்கள் கழிந்து இரண்டாவது வருடத்தில் இணைந்தே நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமது மருத்துவமனையின் சிறப்பு அம்சங்கள்: நமது மருத்துவமனை காலை மா ஒன்பது மணி முதல் மாலை இரவு ஒன்பது மணி வரை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது தேனி ம சமதர்மபுரத்தில் மல்லிகை மகால் அருகில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த மருத்துவமனையில் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இரண்டு மருத்துவர்கள் தனித்தனியே உள்ளனர். நமது மருத்துவமனையில் பகல் நேர உள்ளிருப்பு, டே கேர் டே கேர் பகல் நேர உள்ளிருப்பு கட்டணம் கிடையாது. நமது காமராஜ் மருத்துவமனையில் பரிசோதனை கூடத்தில் இரத்த பரிசோதனைகள் அதிநவீன உபகரணங்கள் கொண்டு ஐம்பது பர்சன்ட் ஐ நமது மருத்துவமனையின் சார்பாக தேவையற்ற இரத்த பரிசோதனைகளோ மற்ற பரிசோதனைகளை செய்வது கிடையாது. மருத்துவ மருத்துவ செலவுகள் மிகவும் அதிகமாகி கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் நமது மருத்துவமனையின் சார்பாக மக்களுக்கு குறைந்த செலவில் நிறைவான மருத்துவம் செய்வது என்பதே நமது நோக்கம். நமது ம மருத்துவமனையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் மருத்துவர் கட்டணம் கிடையாது. நமது காமராஜ் மருத்துவமனை ஆரம்பித்தது முதல் மாதம் ஒரு முறையோ இருமுறையோ தேனியின் சுற்றுப்புறங்களிலும் தேனியிலோ மற்ற பகுதிகளிலும் மருத்துவ முகாம்கள், இலவச மருத்துவ முகாம் முகாம்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த மருத்துவ முகாம்களில் நமது மருத்துவர்கள், செவிலியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மக்களுக்கு இலவச மருத்துவ சேவை செய்து வருகிறோம். இந்த முகாம்களில் இலவச ஆலோசனையும் இலவச மருந்துகளும் இலவச இரத்த பரிசோதனைகளும் செய்து கொண்டிருக்கிறோம். நமது காமராஜ் மருத்துவமனையில் நமது கொள்கைக்கு ஏற்ப ஜாதி மத இன வேறுபாடின்றி அனைவருக்கும் சிறந்த மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறோம். நமது காமராஜ் மருந்தகத்தில் தரமான மருந்துகள் இருபது முதல் இருபத்தஞ்சு சதவீதம் வரை குறைவான கட்டணத்தில் வழங்கப்பட்டு வருகின்றன. நமது மருத்துவமனையில் உள்ள இரத்த பரிசோதனை கூடத்தில் இரத்த பரிசோதனைகள் ஐம்பது சதவீதம் மானியத்தில் கட்டணத்தில் செய்து தரப்படுகிறது. நமது காமராஜ் மெடிக்கல் மிஷன் இப்பொழுதுதான் விதைக்கப்பட்டு வளர்ந்து வருகிறது. விரைவில் இது ஆல விருட்சம் போல் வளர்ந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக வளர்வதற்கு நமது தலைவர் திரு அண்ணாச்சி ராஜ்மோகன் அவர்களும், திரு பி பி கணேஷ் அவர்களும், திரு எம் எம் ஆனந்தவேல் அவர்களும், அண்ணாச்சி எம் பழனியப்பன் அவர்களும் ஆலோசனை மற்றும் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் அனைவரும் அவர்கள் அனைவராலும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. மேலும் சமீபத்தில் வெள்ளத்தால் பாய பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்ட கிராமங்களில் சென்று நமது உறவின்முறையின் சார்பாக சாப்பாட்டிற்கு அரிசி, மளிகை ஜாமான்கள், துணிமணி மற்றும் காமராஜ் மருத்துவமனை சார்பாக மெடிக்கல் கிட் அடங்கிய ஒரு பையும் சேர்ந்து வழங்கப்பட்டு வந்தது. நமது மருத்துவமனை சார்பாக நடத்தப்படும் இந்த குறைந்த கட்டணத்தில் இருக்கும் மருத்துவ சேவையை அனைத்து தரப்பு மக்களும் பயன்படுத்தி நல்லபடியாக அதை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். நான் தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறையின் மூத்த உறுப்பினர். எனது குடும்பமே தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறை ஸ்தாபித்த குடும்பத்தில் ஒன்று என்பதை பெருமையுடன் சொல்வதிலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனது பெயர் ஜெயக்குமார். எனது தகப்பனார் ஏஐடி குருசாமி நாடார். நான் ஏறக்குறைய சற்று ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதிலிருந்தே மெடிக்கல் ஷாப்பில் மெடிக்கல் ஷாப்பில் ப தொண்டு புரிந்து வருகிறேன். எனக்கு ஏறக்குறைய ஐம்பத்தி மூணு வருடம் இந்த மருந்தக பணியிலே அனுபவம் உள்ளது. அதனாலே சமூக பெரியோர்கள் என்னை இதை ஆரம்பிக்கும் பொழுது இந்த மருந்தகத்தை நீங்கள் ஜாயின்ட் செக்ரட்டரியாக, அதாவது இணைச் செயலாளராக இருந்து பணியாற்ற வேண்டும் என்று பணித்தார்கள். அதனை தலைமேற்கொண்டு நான் என்னால் முடிந்தவரை செயலாற்றி கொண்டிருக்கிறேன் என்பதை உங்கள் முன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தற்பொழுது எனக்கு எழுபத்தி நாலு வயதாகிறது. எனக்கு விவரம் விவரம் தெரிந்த காலத்திலிருந்து இந்த உறவின் முறை எனக்கு நன்கு பரிச்சயமாக இருந்தது. இதேபோல் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபத்தி எட்டாம் வருடம் இதே த நாடார் மகாஜன சங்கத்தை சங்கத்தினுடைய மாநாடு தேனியிலே மிக பிரமாதமாக எனது பெரிய தந்தையார் ஏஐடி ராஜமணி நாடார் அவர்கள் வரவேற்புக்கு தலைவர் தலைவராக இருந்து நடத்தினார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையுடன் கூறிக்கொள்வதில் ஆசைப்படுகிறேன். அதே வகையிலே எனது எனது எங்களது குடும்பம் இந்த உறவின் முறைக்கு மிகவும் தொண்டாற்றி உள்ளது.
எனது பெரிய தந்தையார் ஏறக்குறைய அறுபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு எல்லா பள்ளிகளுக்கும் ஒரே செயலாளராக இருந்து பணியாற்றினார் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதுபோல எனது மூத்த சகோதரர் இந்த தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறையின் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல் செயலாளராக பணியாற்றி என்பதை ஆற்றினார் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.